ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா Acer Dell ஹெச்பியில் ஃபுல் செட்டு மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டியோட ஐ பிளஸ் வந்து நம்ம இப்போ கொடுத்துட்டு இருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப- ஐம்பதாயிரம் ரூபா வருங்க. இந்த பிராண்டட் மிஷின் நீங்கள் வாங்குங்க, ஐம்பதாயிரம் ரூபா. இங்கே பாருங்க, எவ்வளோ பிராண்டட் டெல் இருக்கு, ஹெச்பி இருக்கு, லெனோவோ இருக்கு, ஏசர் இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் மிஷின். மறக்காதீங்க, இந்தியாவில் இவ்வளோ பெரிய ஸ்டாக்கு லேப்டாப்பு டெஸ்க்டாப் இருக்கிற ஒரே கம்பெனி ஐ பிளஸ் தான். இந்த ஐம்பதாயிரம் ரூபாயோட கம்ப்யூட்டரை மூணு வருஷம் உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டியுடைய original Windows ten and Windows eleven வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தரேங்க, ஸ்டார்டிங் பிரைஸ். அதுல இருந்து எங்ககிட்ட வந்து ஐ நைன் வரைக்கும் வச்சிருக்கோம், ஓகேங்களா? இது எல்லாமே இல்லாம உங்களுக்கு எவ்வளவு ஸ்டாக் இருக்குன்னு இங்க தானே பாத்தீங்க. இது மட்டும் இல்ல, வைக்க முடியாத அளவுக்கு இருக்குங்க. வாங்க காமிக்கிறேன். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒர்க் ஸ்டேஷன். இது வந்து இருபத்தி நாலு inch monitor, hydraulic monitor, Z eight twenty, Z eight ஃபார்ட்டின்னு இருக்கு. டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடோட நீங்க பாருங்க. இது வந்து கம்ப்யூட்டர் ஃபோர்த்து ஜென்ரேஷன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஏசர் தான். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா ஒர்க் ஸ்டேஷன் வச்சிருப்பாங்க. இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா டெல். டெல்லு வந்து இது வந்து இந்த டெல் மாடல் பார்த்தீங்கன்னா ஒய்ஃபையோடு இருக்குது. இது ஒரு காலேஜுக்கு கொடுக்கறது தான் வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்பி. இந்த ஹெச்பி நீங்கள் பார்த்தீங்கன்னா சில்வர் கலர் சொல்லுவாங்க. இங்க பாருங்க, விண்டோஸ் லெவன் ஒரிஜினலுங்க. இதெல்லாமே இம்போர்ட்டட். இந்தியாவில் வந்து ஸ்கிராப் மெட்டீரியல் விலை ரொம்ப கம்மியாக கிடைக்கும். நோ வாரண்டி, நோ கேரண்டி. நீங்கள் அமேசான், ஃப்ளிப்கார்ட் இங்கெல்லாம் வாங்குறது டோட்டலி வேஸ்ட். ஏன்னா அவங்களால வந்து சர்வீஸ் சப்போர்ட் கொடுக்க முடியாது. நம்ம மட்டும்தான் உங்களுக்கு இவ்வளோ ஸ்டாக் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். டெஸ்க்டாப் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா டைரக்டாகவே வந்து ஐ பிளஸ் கான்டாக்ட் பண்ணுங்க. காலேஜ், கார்ப்பரேட் யாருக்கு வேணாலும் நம்ம சப்போர்ட் பண்ணலாம். Bye bye, see you.